Hi, welcome to Anideepshi lifestyle. இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு வெந்தயக்கீரை இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி சூப்பர் காம்பினேஷனில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் varuval பண்ணியிருக்கோம். இது சப்பாத்திக்கும் சாதத்துக்குமே நல்ல ஒரு பெஸ்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதை குழந்தைகளோட லஞ்சுக்குமே பேக் பண்ணி கொடுக்கலாம். மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க, டேஸ்டியாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு, கிட்டத்தட்ட மீடியம் அளவுள்ள 5 உருளைக்கிழங்கு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியம் அளவில் தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக சூடான பிறகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 5 போல் மீடியம் அளவுள்ள பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய பச்சை மிளகாயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம்.
இந்த பச்சை மிளகாயும் பூண்டும் எண்ணெயிலே நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது. வதங்குறப்ப நல்ல ஒரு அரோமா வந்து வெளிவரும், பூண்டு வந்து எண்ணெயில் fry ஆகிறப்ப. இதில் வாஷ் பண்ணி கட் பண்ண உருளைக்கிழங்கு, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு ஜஸ்ட்டு லைட்டாக கலந்து மட்டும் விட்டுருங்க. கிழங்குல வந்து உப்பு பிடிக்கிற அளவுக்கு லைட்டாக கலந்து மட்டும் விட்டால் போதும். இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கரம் மசாலா. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். மிளகாய் தூள் அளவு மட்டும் நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா கூட போட்டுக்கோங்க. இல்லை குறைவாக வேணும்னு நினைக்கிறவங்க அரையிலேருந்து 3/4 டீஸ்பூன் அளவு கூட போடலாம். பொடி எல்லாமே போட்ட பிறகு கிழங்கோட நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பொடியோட பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா கிழங்கு வேக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷத்துக்கு வேக விடுவோம். அது வேகட்டும். இப்போ கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள வெந்தயக்கீரை, இது வந்து கிட்டத்தட்ட 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த கீரையில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. 2-3 முறை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு வேக போட்டிருந்தோம்ல, 3 நிமிஷம் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு மூடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கிழங்கு வெந்திருக்கு, ஆனால் ரொம்ப சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருக்குது, வேகாத மாதிரி. பாதி வெந்தும் பாதி வேகாத மாதிரி இருக்கும்ல. 80% அளவுக்கு தான் குக் ஆகிருக்கு, அவ்வளோதான். முக்கால் பதத்துக்கு தான் கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். இந்த பதம் போதும். இந்த வேக்காடு இருக்கிறப்பயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வாஷ் பண்ண வெந்தயக்கீரையை இந்த கிழங்குல போட்டு நல்லா சுருள சுருள ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்குனாலே போதும். கீரை நல்லா வதங்கி சுருங்கி போயிடும். கீரையை வதக்கி விட்ட பின்னாடி தான் அந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து போடணும். அப்போ தான் கரெக்டான அளவில் இருக்கும்.
இப்போ கீரைக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து விட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கீரை வந்து வதக்குறப்ப அதிலேருந்து நீர் வந்து வெளிவர ஆரம்பிக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கீரையை வேக விடுவோம். கரெக்டாக 2 நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சாலே போதும். கிழங்கும் கீரையும் நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகிருக்கும். சூப்பராக varuval வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ரைஸோடு சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுங்க. நீங்களுமே மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.